Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை தன்னோட மகனை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா போட்டியிடுறதுக்கு தயார் நிலையில் இருக்காரு. இது சீனியர்கள் அதிர்ச்சி, மிகப்பெரிய அதிர்ச்சி. ஸோ எடப்பாடி பழனிசாமி அடுத்த பொதுச்செயலாளர் வந்து மிதுனை கொண்டு வரணும் பார்க்கறது தான் பார்த்தீங்கன்னா மேஜராக பேசப்பட்டுச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா மிதுன் போட்டியிடுவார்னு சொல்றது மிகப்பெரிய அதிர்ச்சி. அந்த போட்டியிடும் தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கு எவ்வளோ லிக்விட் கேஷ் செலவு பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறதுக்கு தயார் நிலையில தான் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சீனியருக்கு மிகப்பெரிய அதிருப்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து மிகப்பெரிய பக்கபலமாக அவர் தான் எல்லாம் முடிவெடுப்பார், மிதுன் தான் முடிவெடுப்பார், மித்த யாருமே முடிவெடுக்காத முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு இப்பயே. இந்த எம்பி எலெக்ஷன்லையும் சரி, ஈரோடு இடைத்தேர்தலையும் சரி, எல்லா முக்கியமான முடிவுகளும் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட மகன் மிதுன் தான் எடுத்ததா வந்து பரவலாக பேசப்பட்டுச்சு. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ உறுதியாயிருச்சு. இப்போ ஓபி சசிகலா இணைக்கும் ஒரு சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து கட்சியை விட்டு நீக்கினது தப்பு தான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க உணர ஆரம்பிச்சிட்டாங்கன்ற விஷயம் வெளியே இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.